உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு வருடம். இந்த வருடம் குரோதி வருடம். இந்த வருடம் உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பொன்னான வருடமாக அமைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருடத்தில் வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதக நிலையிலே இருக்கு. எப்படின்னா, இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல 9ஆம் வீட்டில் சொந்த வீட்டில் நிற்கிறார். இவரது பார்வை உங்களது 3ஆம் வீட்டில் விழுது. எப்பவுமே சனி பகவானது பார்வை 3ஆம் வீட்டில் விழுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதே சமயம் உங்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆயிடுவார். அப்போது 11 லாபஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே நமக்கு நெகட்டிவ் ஆயிடுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலனை அதிகம் தருவார். குரு பார்வை கோடி நன்மைகள் தரும்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவானது பார்வை தீய இடங்களில் விழுவது மிகச் சிறந்தது. குரு பகவானது பார்வை அப்படி கிடையாது. அவர் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான பாசிட்டிவை உண்டாக்கிடுவார். நெகட்டிவை எந்த அளவுக்கு லாக் பண்ணணுமோ பண்ணிடுவார். அப்போது இந்த குரு பகவானது பார்வை உங்களுக்கு ஹைலைட்டாக சுகஸ்தானம், அந்தஸ்து, மரியாதை, வளர்ச்சி, முன்னேற்றங்கள், குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள், ஒரு சாதாரண ஒரு டூ வீலரில் இருந்து கனரக வாகனங்கள் வரைக்குமே உங்களுக்கு இந்த குரு பார்வையில் அருமையான மேன்மைகள் கிடைக்கும். அடுத்தது உங்களது இதே குரு பகவான் சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த சத்ருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு பார்வையும் சரி, அதே போல உங்களுக்கு 9இல் இருக்கக்கூடிய சனி பகவானது பார்வையும் உங்களுக்கு அதே சத்ருஸ்தானத்தில் தான் விழுது. அப்போ இந்த இரு கிரகங்கள் பார்வை 6ஆம் இடத்துல விழும் பொழுது இந்த வருடத்தில் ஒன்று, இந்த 6ஆம் இடம்ன்றது இருக்கிறதுலையே நெகட்டிவ் சார்ந்த ஒரு வீடு, மறைவு ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல விழும் பொழுது அந்த இடம் எதற்கு சம்மந்தப்பட்ட இடம்னா, ஒருத்தருடைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் சார்ந்ததும், தடைகள் சார்ந்ததும், சத்துருக்கள் சார்ந்ததும், ஆக அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள் சார்ந்ததும், அதற்கு அடுத்தது கடன் சுமைகள் சார்ந்ததும், இந்த வழக்கு பிரச்சனை, அதே போல நமக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுகள், கடன் வாங்கி கடன் சுமைகளில் இருக்கக்கூடிய இந்த அவல நிலைகளுக்கு சார்ந்த இடம். இந்த இடத்தை குறிப்பாக சனி பார்த்தால் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் சுப இடத்தை பார்க்கக்கூடாது. ஒரு நல்ல இடத்தை சனி பகவான் பார்த்துட்டால் கண்டிப்பாக அது நெகட்டிவ் ஆகிடும். சனி பார்வை அங்கே விழக்கூடாது. ஆனால் ஒரு கொடிய இடத்துல இந்த சனி பகவான் பார்வை விழும் பொழுது உங்களுக்கு 100% அந்த நெகட்டிவ் லாக்கை உடைச்சி பாசிட்டிவான ஒரு அருமையான ஒரு மேன்மைகள் உருவாக போகுதுன்றதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக நினச்சி இந்த வருஷத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அடுத்தது ராகு உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்காரு. 10ல ராகு இருந்தால் உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் உயர்தரமான மேன்மைகளை உண்டாக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மிதுனத்தில் இருந்த இந்த மிதுன ராசிக்கு உங்களுக்கு தனுசுல இருக்கக்கூடிய ராகு மிகச்சிறந்த அமைப்பை உண்டாக்கிடுவார். 4ஆம் வீட்டில் கேது பகவான், அந்த கேது பகவானை குரு பார்க்கிறார். அப்போ அந்த கேதுவால் உங்களுக்கு மேன்மை உண்டு. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமா இருக்கும். இப்பேற்பட்ட கிரகங்களுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்குங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மிதுன ராசி அன்பர்கள்னா சொல்ல வேண்டியதே இல்லை. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எதுக்கும் யாருக்கும் எப்பவுமே வளைஞ்சி கொடுப்பீங்க, நல்ல உள்ளத்தோட வாழ்ந்து காட்டுவீங்க. உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு மார்தட்டி சொல்லலாம். உழைப்புக்கு உங்களுக்கு நிகர் நீங்க தான். வாழ்க்கையில சாதாரண இடத்துல இருந்தா கூட மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ந்து காட்டுவீங்க, வாழ்ந்து காட்டுவீங்க. அந்த பலமும் அந்த அற்புதமான மேன்மையும் கடவுள் இயற்கையாகவே இந்த புதனுக்கு கொடுத்திருக்கார். காரணம், உங்களுடைய லக்னத்திற்கும் உங்க ராசிக்கு அதிபதி மிதுனத்தில் புதனுடைய ஆட்சி வீடு. ஆனா இந்த ஆட்சி வீடு அதே புதனுக்கு உச்ச வீடா 4ஆம் வீட்டில் அவருக்கு ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் அமையுது. 4ஆம் வீடுன்றது ஒருத்தருடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொத்து, செல்வாக்கு, மாபெரும் ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அற்புதமான இடம். அப்பேற்பட்ட இடம் உங்களுக்கு உச்ச வீடா உங்க புதனுடைய வீடு அமைவதனால சாதிக்க பிறந்தவங்க நீங்க. வாழ்க்கையில பாசத்துக்கு நீங்க அடிமை. உங்க வாழ்க்கையில நீங்க பல இழப்புகளை சந்திச்சதுக்கு காரணமே அந்த அன்பும் பாசமும் நம்பிக்கையும். இதனால பலவிதமான பாதிப்புகளை சந்திச்சிங்க, பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ஆனாலும் அந்த கடந்த 5 வருஷத்துல நீங்க சந்திச்ச அந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனியினால நடந்த அந்த எல்லாவித பாதிப்புகளுக்கும் இப்போ இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரமா அமையும். குரோதி வருடம்னா ஐயோ குரோதியா நம்மளை பாதிக்குமா, ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருமா, அந்த வேதனையோ வருத்தமோ உங்களுக்கு வேண்டாம். குரோதி வருடம்ன்றது 60 வருடங்களில் 38வது வருடம். இந்த வருடம் வந்து பொதுப்படையாகவே இந்த உலகத்துக்கு வந்து சில ஏதாவது ஒரு விதத்தில் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் சார்ந்த ரீதியிலையும் பூமி சார்ந்த ரீதியிலையும், ஏன்னா நிலநடுக்கங்கள், அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூகம்பங்கள், இது வந்து இங்கே தான் அமையுமானா இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு போர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் அக்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா செவ்வாயும் சனியும் இணைந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி குறிப்பாக நிறைய இடத்துல திருட்டு பயமாக இருக்குது, திருட்டு போயிடுச்சு, அந்த மாதிரியான சில விதமான பாதிப்புகள் பொதுப்படையாக இந்த வருடத்தில் எல்லாருக்கும் பொதுவான விஷயமா வரும். ஆனால் அது ஒவ்வொரு ராசிக்கும் பாதிக்குமானா அப்படி கிடையாது. இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு, நீங்க அதை பத்தி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க கடந்த 5 வருஷம், கிட்டத்தட்ட 7 வருஷத்திலிருந்தே உங்களுக்கு சரிவுகள் கண்டினியூ ஆகி 5 வருஷமா, குறிப்பா இந்த 3 வருஷமா நீங்க நீங்களாக இல்லை, என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு சார்ந்த உங்களை இழப்புகள் இழந்தீங்க. அது மட்டும் இல்லை, நட்பு ரீதியில உங்களுடைய வேல்யூ என்னன்றது நீங்க உணர்ந்தீங்க. வாழ்க்கையில ஒருத்தருக்கு கஷ்டம்னு வந்தாதான் அந்த வலி வேதனை என்னன்றது தெரியும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வேல்யூ என்னன்றது உங்களுக்கு தெரியும். காரணம் என்ன இப்படி சொல்ற நீங்க நினைக்கலாம். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய நிலை தடுமாடிய அந்த நிமிடத்தில் நீங்க உங்களுக்கு கூட இருக்கிறவங்க வேண்டியவங்க யாரு, வேண்டாதவங்க யாரு, நீங்க பிரச்சனையில் இருக்கும் பொழுது உங்களை அப்படியே விட்டு விலகி போய் உங்களை விமர்சனம் பண்ணவங்க யார் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஏன் உங்களை பார்த்து கை கொடுத்து பேசினவங்க உங்களை பார்த்ததும் விலகி போகக்கூடிய நிலையெல்லாம் நீங்கள் சந்திச்சீங்க. வாழ்க்கையில ஒரு மனிதருக்கு இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதுக்காக, யாருக்காக, உங்க குடும்பத்துக்காக நீங்க பாடுபட்டீங்க, உங்களை சார்ந்தவங்களுக்காக பாடுபட்டீங்க, நீங்க பெத்தவங்களுக்காக, உங்களை பெத்தவங்களுக்காக, ஆக மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கையே உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவே கடந்த காலகட்டங்கள் கடந்து வந்தீங்க. யார் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களோ கடைசியில் இப்போ அவங்களே பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுச்சு. அப்பேற்பட்ட நிலையை மீண்டும் சரி செய்யணும். கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில வரணும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைச்சி மீண்டும் தனக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கணும். வாழ்க்கையில தொழிலில் இருக்கக்கூடிய இழப்புகளை சரி செய்து உங்களுக்குன்ட்டு இருக்கக்கூடிய அந்த ரீஎன்ட்ரி உங்களுடைய வேல்யூ என்னன்றது காட்டணுன்ற அந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க. குறிப்பாக வேலையில நீங்கள் சந்திச்ச அவ்வளோ நிலைகள் காரணம், எந்த திறமை இல்லாதவன் உங்களுக்கு பின்னாடி வந்தவன் இன்னைக்கு அவன் நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டு இருக்கான். ஆனால் எல்லா இலக்கிலையும் நீங்கள் டாப் லெவலில் இருந்த நீங்கள் இன்னைக்கு அப்படியே ஓரமாக ஒதுங்கி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாருமே உங்களை முன்னின்று பல நல்ல விஷயங்களை உருவாக்குனாங்க. நீங்கள் வந்து நின்னாதான் அவங்களுக்கு கௌரவமும் நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கும் ஒதுக்கி நிற்கக்கூடிய சூழல்கள் இது எல்லாமே மன உளைச்சலை சார்ந்தது. அப்பேற்பட்ட உங்களுக்கு குரு பார்வை உங்களது 4ஆம் வீட்டில் விழுது. 100% ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க. உங்கள் தொழிலை நீங்கள் டாப் லெவலில் வரப்போறீங்க. எந்த பார்ட்னர்ஷிப்பால் பிரச்சனைகள் வந்ததோ, எந்த தொழிலாளிகள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம சில பிரச்சனைகள் சிக்கலாச்சோ, ஏன் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தேங்கி நிற்குது. போட்ட பணம் போடும்போது வேல்யூவான விஷயத்தில் போட்டீங்க, ஆனால் இன்னைக்கு வேல்யூவே இல்லாமல் நிற்குது. அதனால் வரக்கூடிய அந்த லாபம் வரலையே, அதில் நாம் போட்ட பணம் எடுக்க முடியலையே, இதனால் நாம் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டோம்ன்ற மன வருத்தம், வேதனை, கூட இருந்தவங்க செய்த துரோகங்களில் மீண்டும் நாம் ரீஎன்ட்ரி கொடுத்து நம்ம இலக்கை நாம் அடையணும், சாதிச்சு காட்டணும் அப்படின்ற அந்த வைராக்கியத்துக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் இந்த வருடம். அந்த வருடத்தில் குரு பார்வை 4ஆம் வீட்டில் விழுது. அதே நேரத்தில் 6ஆம் வீட்டில் சனியும் குருவும் இரண்டும் சேர்ந்து விழும் பொழுது உங்களுக்கு திடீர் டேர்னிங், திடீர் திருப்பங்கள் உண்டாகும். ராகு 10இல் நிற்கிறார். தொழிலில் நீங்க தான், உங்களுக்கு நிகர் நீங்க தான், நீங்க பெரிய இலக்கை அடைய போறீங்கன்றது நிச்சயம். அப்போ இந்த வருஷத்துல உங்க முயற்சிகளை நீங்க போல்டா இறங்கி செய்யலாம். உங்களுடைய வேகத்தை நீங்க அதிகரிக்கலாம். யாரெல்லாம் உங்களை பார்த்து ஏளனமா பார்த்தாங்களோ அவங்க எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அந்த நிலை ரொம்ப பக்கமா இருக்கு. அதனால இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கைக்கு கிடைச்ச பாக்கியமா நினைச்சு இப்பவே உங்க முயற்சிகளை பலப்படுத்துங்க. தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகளை உடைப்பீங்க. எதிரிகள் உங்களை பார்த்து விலகி ஓடக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். சத்ருஸ்தானம் பலவீனம் அடையுது. 100% உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. அதே குரு பார்வை உங்களது 8ஆம் வீட்டிலும் விழுது, 9ஆம் பார்வையா. அப்போ உங்களது 8ஆம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் உங்களுக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் விலகும், கஷ்டம் விலகிடும். உங்களது சிலருக்கு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையே ஏதோ தண்டனை மாதிரி இருக்குங்க, நான் எது எடுத்தாலும் எனக்கு துரோகமா இருக்கு, மனவேதனை, இனம் புரியாத மன வலி, மன அழுத்தம், இங்க நான் நினைக்கிற மாதிரி யாருமே இல்லை, நான் தான் உண்மையான அன்பு வச்சிருக்கிறேன், நான் தான் உங்களுக்கு உண்மையா இருக்கிறேன், ஆனால் எனக்கு இங்கே எதுவுமே அதற்கு சார்ந்தவாறு நடக்கலை அப்படின்னு நினைச்சு வேதனையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அஷ்டமத்தில் விழக்கூடிய அந்த குரு பார்வை உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மன பயம், வேதனை, வலி இது எல்லாத்தையும் போக்கிடும். 100% ஒரு புத்துணர்ச்சியான ஒரு அமைப்பு இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்குது. வேலையில அடிமை மாதிரி கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்னை டார்கெட் பண்ணியே எனக்கு நெருக்கடிகள் கொடுத்து பலவிதமான வேதனைக்கு ஆளாகி வேலையை விட்டு வெளியில் போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சில சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் யாரும் நீங்கள் காட்டுவீங்க. உங்களுடைய வேலையினுடைய திறமையும் ஆற்றலும் மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டு உங்களுக்கு மேல் அதிகாரிகள், அதுக்கும் மேலே இருக்கிறவங்களே உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு காலமாக அமையும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு மற்றவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ரிஸ்க் எடுக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க. இப்போ கூட அந்த வாய்ப்பு நெருங்கி வந்து விலகி நிற்குது. உங்களுக்கு அலர்ட் பண்ணிய விஷயங்கள் கூட உங்களுக்கு கிடைக்காம இருக்கு. இன்னும் சிலர் வேலையிலேயே சிக்கல் வந்து அதுக்காக கேஸு, பிரச்சனை, கோர்ட்டு, அதுக்கு வழக்கு போட்டு என் மேல் இருக்கக்கூடிய பழிய, வீண் பழியை நான் வந்து நீக்கணுன்ற முயற்சிகளில் ஈடுபட்டு பலவிதமான மேன்மைகள் உண்டாக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக சக்சஸ் அடைவீங்க, 100% மாற்றமே இல்லை. அரசியல் துறையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு மற்றவங்க பலன் அடைச்சாங்க, உங்களுக்கு பலனே கிடைக்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் நினைச்சு நினைச்சு வேதனையில ஆதங்கத்தில் இருக்கிறீங்க. அந்த வேதனையும் தாண்டி நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், ஒரு நாள் நீங்க சொல்லுவீங்க, நான் நினைச்சே பார்க்கலைங்க, நான் இந்த அளவுக்கு இருப்பேன்ட்டு. வாழ்க்கையில எனக்கு இந்த வருடம் என்னால் மறக்க முடியாதுன்ற அளவுக்கு வளர்ச்சியை அளிக்கும். ஆக முயற்சியை பலப்படுத்துங்க. குறிப்பா குடும்ப ரீதியில பாதிக்கப்பட்டவங்க மிதுனராசி அன்பர்கள் பல பேர். காரணம், யதார்த்தமா இருந்தீங்க, அவங்களுடைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து செஞ்சீங்க, எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்க. ஆனால் நம்பினீங்க மற்றவங்களை, இடையில வந்தாங்க, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு பலவிதமான சிக்கலை உருவாக்கி இங்க நல்லவங்க யார், கெட்டவங்க யார், யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாத நிலைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டீங்க. இதனுடைய விளைவுகள் உங்க குடும்பம் உடைஞ்சு சுக்கு நூறாகக்கூடிய நிலை. மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமா? கணவன் மனைவி ஒன்று சேர முடியுமா? குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்புகள் மீண்டும் பழையபடி வந்து சேருமா? இப்படி பலவிதமான வேதனைகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அந்த வேதனைகளெல்லாம் நீங்கி இந்த வருடத்தில் நீங்கள் நினைச்சதை விட ஒரு படி மேலான ஒரு அமைப்புகளை உண்டாக்க போறீங்க. அது நடக்குது, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய திருமண மேன்மைகள், திருமண ரீதியில் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையுமா? குறிப்பாக வேலை சார்ந்த வாய்ப்புகள் அமையலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள், கடந்த காலகட்டங்களில் இருந்தே உங்களுக்கு திருமண முயற்சிகளாக்கு எவ்வளவோ பாடுபட்டும் மணவர வரைக்கும் போய் இறங்கி வந்தவங்களும் இருக்கிறாங்க. நிச்சயதார்த்தமாகி வெளியில வந்தவங்களும் இருக்கிறீங்க. குறிப்பா இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளான்ட்டு நினைச்ச மாதிரி அமைஞ்சு கூடி வர மாதிரி இருந்து காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆனவங்களும் இருக்கிறீங்க. அப்போ இது எல்லாம் காரணமே இல்லாமல் நடக்குது. ஏதோ ஒன்று எங்களையும் தாண்டி எங்களுடைய வளர்ச்சியை பிரேக் பண்ணுது, ஏதோ ஒன்று எங்களை லாக் பண்ணுதுன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% அந்த எல்லா தடைகளையும் உடைச்சி எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் நீக்கி நீங்கள் நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, உங்களை பார்த்து உங்களுக்கு எதுவும் அமையலை, உங்களுக்கு எதுவும் நடக்கலை, உங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னு நினைச்சி சந்தோஷத்தில் இருக்கிற அவங்களுக்கு எதிரில் மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அந்த வாய்ப்புகள் உண்டாக போகுது. காரணம், உங்களுக்கு சத்ருவில் விழக்கூடிய குரு பார்வையும் உங்களது சனி பகவானது பார்வையால் எல்லா தடைகள் நீங்கள் நினைச்ச மாதிரியான வாய்ப்புகள் அமைய போகுது. பூர்வீக சொத்துக்களிலும் தந்தை வழி சொத்துக்களிலும் குறிப்பாக சொல்லணும்னா தந்தை வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி மீண்டும் அது உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய ஆஸ்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த வழக்கு சார்ந்த அந்த தகராறுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வருடமாக இந்த காலங்கள் உங்களுக்கு அமையும். இதில் 10ல் இருக்கக்கூடிய ராகுவால உங்களுக்கு தொழிலும் சரி வேலையும் சரி நீங்கள் உழைப்பாளியாக மாற போறீங்க. உழைப்பு உழைப்புன்ட்டு நீங்கள் என்னென்ன குடும்பத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் பண்ணுவீங்க. குறிப்பாக 4ஆம் இடத்துல குரு பார்வை விழுறதுனால ஆபரணங்களும் தங்க நகைகள் சார்ந்த வாய்ப்புகளை சேர்க்கக்கூடிய ஒரு நிலைகள் உண்டாகும். அடுத்தது வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு கைக்கூடி வரும். 4ஆம் இடம் மண்மனை பூமி சார்ந்த இடம். அப்போ பூமி விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகா அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் சொத்துக்களில் ஏற்கனவே நான் அடமானம் வச்சேங்க, தேவைக்கு எவ்வளவோ நான் எங்கெங்கே வாங்கக்கூடாதோ எல்லாம் என் நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றுறதுக்காக எல்லாத்தையும் பண்ணேன். ஆனால் கடைசியில் அதுவே இப்போ பிரச்சனையில் நிற்குதுன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% அந்த சொத்துக்கள் மீண்டும் உங்களை வந்து அடையும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் விடாமுயற்சிகளை ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கையில் பெரிய இலக்கு அடையணும்னு நினச்சிங்க. அதே போல தான் வந்தீங்க. ஆனால் யார் கண்ணு பட்டதோ தெரியல, திடீர் சரிவுகளால் இப்போ மன அழுத்தங்களும் மன குழப்பங்களும் இதெல்லாம் எப்படி நான் சரி பண்ண போறேன்னு தெரியலையேன்ற குழப்பம் 100% சரி பண்ண போறீங்க. நல்ல இலக்கு அடைய போறீங்க. உங்கள் வளர்ச்சி மீண்டும் ரீஎன்ட்ரியாக இருக்கும். அது கடந்த காலகட்டங்களுக்கு 3 மடங்கு உயர்தரமான ஒரு வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. ஆக மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கோ குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு திருமண மேன்மைகள், சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். மொத்தத்தில் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் நினைச்சதெல்லாம் முடிப்பீங்க. இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். உங்கள் ஜனன ஜாதகம், திசா புத்திகள் இது எல்லாமே முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து ஒரு கணக்கு இருக்கு. அது ஒரு 5க்கு மேலே, குறிப்பாக 5ஓ 6ஓ 7ஓ இருந்துட்டா டாப். இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஜாக்பாட். அப்போது 100% நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. ஆக அதை நீங்கள் பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்துக்குங்க. அது ஒருவேளை 4க்கு கம்மியாக இருந்தால் நெகட்டிவ் ஆகிடும், அதை மனசில் வச்சுக்கிங்க. அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.